வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம். இது உங்க ஹெல்த்த பத்தின உங்க பார்வையையே மாத்தப் போகுது.
உங்க வீட்ல ஃபேன் ஓடுது, ஆனா காத்தே வரல. இப்போ என்ன பண்ணுவீங்க? உடனே ஃபேனை மாத்த மாட்டீங்க. அதுல இருக்கிற தூசியே தட்டி விடுவீங்க. கரெக்டா? ஆனா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதே லாஜிக்க நம்ம நம்ம உடம்புக்கு யூஸ் பண்றதே இல்ல.
உள்ள என்ன பிரச்சனைன்னு பார்க்காம அதுக்கு மேல எதையாவது போட்டு அமுக்கிட்டே இருக்கோம்.
அதாவது உள்ள இருக்கிற அந்த குப்பைய, அதாவது நச்சுக்களை நாம க்ளீன் பண்றதே இல்ல.
ஆனா ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்க எப்பவும் போராடிட்டு இருக்கு.
அப்படி அதுவே தன்னை சரி பண்ணிக்கும்னா பின்ன ஏன் நமக்கு முடியாம போகுது? எது அதை தடுக்குது?
அதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு பெரிய தடைகள் தான். அதுவும் நாமளே உண்டாக்குறது.
வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ஒன்னு பிசிக்கல், இன்னொன்னு மென்டல்.
பிசிக்கல் தடைனானா வேற ஒன்னும் இல்ல, நாம சாப்பிடுற ஜங்க் ஃபுட், தேவையில்லாத கழிவுகள் தான்.
அடுத்து மென்டல் தடை. இதுக்கு ஒரே ஒரு பெரிய காரணம்தான், அதுதான் ஸ்ட்ரெஸ்.
இந்த மன அழுத்தம் நம்மள கொஞ்சம் கொஞ்சமா கொல்ற ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. சரி, இந்த ரெண்டு பிரச்சனையும் எப்படி சரி பண்றது? பதில் ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
உங்க உடம்புக்கு முழுமையான ஓய்வு கொடுங்க, அது போதும். இத உங்க உடம்புக்கான ஒரு இன்னர் சர்வீஸ்னு கூட சொன்னா.
அந்த உண்மையான இன்னர் சர்வீஸ்க்கு மூணே ஸ்டெப்.
குறைஞ்சது எட்டு மணி நேரமாவும் நல்லா தூங்கணும். இது ரொம்ப முக்கியம். இந்த சிம்பிளான ஓய்வே போதும், உங்க உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்க ஆரம்பிச்சிடும்.
இது ஒரு நல்ல ஸ்டார்ட் தான். ஆனா உடம்புக்குள்ள இருக்கிற இந்த தடைகளை முழுசா எப்படி நீக்கிறது?
அதுக்கு பதில் தெரிஞ்சுக்க முழு வீடியோவையும் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.